Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கோச்சிங் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு வந்து அறிவிக்கும் அறிவிக்கும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நிறுவனங்களோட வந்து பார்த்தீங்கன்னா டைஅப் வச்சு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணி அது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வராங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, இதுக்கு வந்து என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், எல்லா ஸ்டெப்புமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இருக்குது. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். எந்த ஒரு வேலைவாய்ப்பு தகவல் மற்றும் தனியார் துறை கவர்மெண்ட் ஜாப் உங்கள் மொபைல் அப்டேட் வேணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கு லிங்க்கை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ரெஸ் மீடியாலையும் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதாவது வேலை தேடுவோருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேப்பி நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வேலை தேடுவோருக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியாக பயிற்சி அளிக்க சூப்பரான திட்டம் தமிழக அரசு அமல்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்கலாம். தமிழகத்தைச் சேர்ந்த ஐம்பது வேலையில்லா சாரி ஐம்பதாயிரம் வேலையில்லா இளைஞர்களுக்கு தொழில் பயிற்சி அளிக்க கோர்ஸ்ரோ என்ற நிறுவனத்தில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழக பணி அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் ஆவாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது யூஜி பிஜி டிகிரிலாம் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் ஆவாங்க. வேலைக்கு போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியாது, வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். இது வந்து பார்த்திங்கன்னா உலகளவில் தொழிலாளர்களுக்கு பயிற்சி அளிக்க கோர்ஸ்ரோ நிறுவனம் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் வேலையில்லா இளைஞர்களுக்கு இலவச ஆன்லைன் பயிற்சி அளிக்க அரசுகள் கூட்டணி அமைக்கலாம் என்ற என்று கோர்சோ நிறுவனம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து அப்ளை பண்ணுற லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதாவது candidate dot T N skill dot G O dot in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய Application ஃபார்ம் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி சப்மிட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுவாங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து கோர்சஸ்லாம், அதாவது ஆன்லைன் கோர்ஸ் வந்து எப்படி ஃப்ரீயாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் கொடுப்பாங்க. அதுபடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறபடி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதன்படி தற்போது தமிழக அரசு கூட்டணி அமைத்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஐம்பதாயிரம் வேலையில்லா இளைஞர்களுக்கு நாற்பதாயிரம் வகையிலான பயிற்சிகள் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது நாற்பது நாற்பதாயிரம் பிஸ்னஸ், அந்த அதாவது ஒவ்வொரு துறையும் தனித்தனியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆன்லைன்லேயே கண்டக்ட் பண்ணி எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரவேற்க வரவேற்பான ஒரு திட்டமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த திட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.
ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஐடி சாஃப்ட்வேர் சான்றிதழ் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக வந்து வேலை வாய்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வழங்கி கொடுக்குறதா அவங்க வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். வீடியோ கீழே வந்து லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இதான் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்கான லிங்க்கு. இந்த லிங்க்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியில் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு ஃபேஸ் வந்து இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் நேம் கேட்டிருப்பாங்க ஃபஸ்ட்டு. அதாவது இந்த ஸ்டார் சிம்பிள் போட்டது எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய கேண்டிடேட் நேமு, ஜெண்டர் வந்து மேலாக ஃபீமேலாக கேட்டிருப்பாங்க. உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரு நம்பர் கொடுத்து வெரிஃபை, அதாவது ஓடிபி வந்து வெரிஃபை பண்ணிக்கிற சொல்லும். அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய குவாலிஃபிகேஷன், அதாவது இப்போ are you employed, நீங்கள் வந்து இப்போ வேலை பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கோங்க. வேலை இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கோங்க. உங்களுடைய பின்கோடு, உங்களுடைய அட்ரஸ்ஸு, ஸ்டேட் வந்து ஆல்ரெடி தமிழ்நாடு செலக்டில் இருக்கும். உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தாலுக், அடுத்து வந்து உங்களுடைய செக்டார் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய கோர்ஸு எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க்ளைமர் வந்து இந்த இடத்துல டிக் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டருங்கிற பட்டன் வந்து கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கு இந்த டிஸ்க்ளைமர் கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஓகேனா மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கில், அதாவது ஸ்கில் ட்ரைனிங்லேருந்து உங்களுக்கு வந்து கான்டாக்டோ இல்லை இமெயில் ஏதோ வரும். அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்து எந்த மாதிரி ஆன்லைன் கோர்சஸ்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் கொடுப்பாங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி திட்டங்கள்லாம் நம்ம நிறைய இன்னும் ஃபியூச்சரில் கொண்டு வராங்க. ஒரு சில திட்டங்கள்லாம் இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமே இருக்குது. நம்மளுடைய Internet cafe யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர்லேருந்து இன்னும் என்னென்ன திட்டங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அறிவிச்சிட்டு வராங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டம் ஸ்கீம் என்ன, எல்லா திட்டமே என்ன பெண்டிங் வீடியோ நிறையா வச்சுருக்கேன். என்னால் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது. ஏன்னா நானும் ஒர்க் தான் போயிட்டுருக்கேன். நான் வந்து ஃபுல் டைமாக வந்து யூடியூப் எடுத்து பண்ண கிடையாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ பெண்டிங்கில் இருக்குது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய காலத்திலேயே நாற்பத்தி ஓராயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் இன்னும் அதிகமாக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக என் தரப்புலேருந்து உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ், நிறைய பெண்டிங்கான வீடியோஸ் எல்லாமே காத்துக்கிட்டு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் இருக்குது. யூடியூப் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க நோட்டிஃபிகேஷன் யாருக்கும் போகிறதில்ல. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோஸ் போட்டாலுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.